போகிற இடம். ஸோ இந்த பைப்லாம் செட் பண்ணி அதோட வெடியெல்லாம் செட் பண்ணிட்டு இருக்காங்க.
வாங்க இன்ஸ்பெக்டர் எல்லாம் கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட் கொடுங்க. Sonia inspector, Govind inspector, camera inspector, Tamilarasu inspector, எல்லா இடத்துலையும் மைக் இருக்கு, எல்லா இடத்துலையும் மைக்கு கேட்கும்.
இந்த தேங்காய் எடுத்ததெல்லாம் பொறுக்குவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம வெடியெல்லாம் பார்ப்போம். பயங்கரமாக இருக்குது எல்லா வெடியும். ஸோ இது வந்து பழைய பிரிட்ஜு, காமராஜர் பாலம். ரீசெண்டாக கட்டின பிரிட்ஜ் வந்து இதுக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ ரங்கராட்டினங்கள்லாம் போட்டு கொஞ்சம் கவர்லாம் பண்ணியிருக்காங்க. எல் லவ் ப்ளூ ஹாய்ப்பா. பட்டாசெல்லாம் கட்டின்னு இருக்காங்க இப்போ தான் இந்த வான வேடிக்கை நேரத்துக்கு. வெல்கம்ப்பா, வெல்கம்ப்பா. இப்போ கூட்டமாக தான்ப்பா இருக்குது. ஸோ இதெல்லாம் எம்டி பைப்ஸு, இதுக்குள்ளார வெடி வைப்பாங்க போல இருக்குது.
சுபாஷ் ஹாய் ப்ரோ, welcome. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பேசி லைவ் பண்ணுறேன். நடுவில் நம்ம டீம் வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ரங்கராட்டினம் புதுசாக இருக்குது. ஒரு ஹைட்டாக போடுவாங்க, அதெல்லாம் இப்போ இல்லை போல இருக்குது. செம்ம அல்டி என்ஜாய்மெண்ட்டு. ஆமாம்ப்பா. குடியாத்தம் கஸ்பா எப்போங்க? 15/6. Okay super. Subaji, நான் உங்களை மறந்தே மறந்துட்டேங்க. இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் லைவ் பண்ணுறேன். நம்ம டீமில் தான் லைவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக நான் ஊரில் இல்லை. நான் ஊரில் இல்லாதனால தான் டீம் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம சைட்லேருந்து யாராச்சும் கண்டிப்பாக வந்து நான் லைவ் பண்ண சொல்கிறேன். கமிட்மெண்ட் அதிகமாக அதிகமாக இந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் வந்து பண்ண முடியறதில்ல. நைட்டு இந்த இடம் வேறு லெவலில் இருக்கும். என்னென்னா இந்த முறை ஒரு அட்வான்ஸ் வந்து இந்த பக்கம் ஒரு ரோடு வந்திருக்கு. ஸோ இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய க்ரௌட் இருப்பாங்க. ஒரு ஏரியல் வியூ அது மாதிரி போட்டால் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த இடம் இங்கே சூப்பராக இருக்குது. நம்ம லைவில் இருக்கவங்களாம் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டுங்க. இந்த மாதிரி வண்டியில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க எல்லா பட்டாசும் போல் அந்தந்த குரூப் வந்து. ஸோ அவங்க எல்லாம் வந்து அப்படியே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க.
டிராக்டருக்கு நேரா வெளியேறாத.
இப்போதைக்கு நம்மளுக்கு முன்னாடி இப்போ அவுட் மட்டும்தான் இருக்குது. அதிகபட்சமாக அவுட் தானே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அதிர்வெடிகள்லாம் வந்து இதுக்கப்புறம் கட்டுவாங்க. சவுண்ட் அதிகமாக இருக்கிறதுக்கெல்லாம் அலௌட் இருக்கா அப்படின்னு தெரியல. என்னென்ன பர்மிஷன் ப்ரோட்டோக்கால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்படி தெரியும்? ஸோ இதுக்கப்புறம் கட்டுவாங்க. டைம் என்ன கரெக்டாக 4 தான் ஆகுது. இன்னும் அவங்களுக்கு 3 ஹவர்ஸ் டைம் இருக்குது. அந்த 3 ஹவர்ஸில் வந்து எல்லாமே கட்டுவாங்க. அந்த கம்பெல்லாம் நட்டுன்னு இருக்காங்க. ஸோ இந்த கம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இந்த அதிர்வெடிகள்லாம் வந்து கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டியெல்லாம் விட்டு வந்திருக்காங்க பாருங்களேன். பயங்கரமாக வண்டி நிற்கிது. ஆனால் நைட்டாக தான் தெரியும் இதோட வைப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அந்த பெருசாக ஒரு பாம்பு ஒன்று நிற்கும். ஸோ அதை அந்த சைடில் கட்டின்னு இருக்காங்க. பாம்பு இருக்குது இல்லைங்களா, அது இப்போ தான் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணி நிற்க வைப்பாங்க போல இருக்குது. ஓரளவுக்கு கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது. ரொம்ப வெயில்னு நினைக்கிறேன் போன வருஷம்லாம். இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்குது. நைட்டில் நம்மளுக்கு மழை வராமல் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இன்னும். ஆமாம்ப்பா, நான் இன்றைக்கி உள்ளவே போக முடியல கோவிலுக்குள்ளே. அவ்வளோ சீக்கிரமாக வந்து சாமி வெளியே வந்துருச்சு. 4:40 சம்திங் சாமி வெளியே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 7:30க்கெலாம் வந்து கோவிலுக்கு வந்துருச்சு சாமி அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இன்னும் அங்கே அவுட்ஸ்லாம் இறங்கின்னு இருக்கு இன்னும் அந்த. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிச்சுக்கிறேன். எனக்கு அழைப்பு மணி வந்துருச்சு. ஓகே, வருஷம் வருஷம் பாதுகாப்பு காரணமாக வந்து அந்த டைம்ல சேஞ்ச் ஓவர் ஆகும் பிரதர். அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா கூட்டம் போக போக அதிகமாகுமே தவிர கம்மியாகாது. ஓகே, சரிங்க பிரதர், அடுத்து ஒரு நல்ல லைவ்ல மீட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் நைட்டு வான வேடிக்கையில் போடுறேன், பார்க்கலாம் பிரதர். Okay, bye bye.